போன அந்த 14 சிவாலயங்களை பற்றியும் அதோட சிறப்பையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த 14 சிவாலயங்களோட வழிபாடு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரே நாள் தான் நடக்குது. அது எந்த நாள்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் வளர்ப்பிறையில் வர அஷ்டமியில தான் இந்த சிறப்பு அம்சம் நடக்குது. நான் வழிபட்ட இந்த சிறப்பு மிக்க 14 சிவாலயங்களை 3 வகையாக பிரிக்கிறாங்க. முதல் 5 சிவாலயங்கள் பாவங்களை போக்கும் பஞ்சபூத ஸ்தலங்கள். அடுத்த 7 சிவாலயங்கள் சாபங்களை நீக்கும் சப்தத்துறைகள். கடைசி 2 சிவாலயங்கள் உடல் உயிருக்கான முக்தி ஸ்தலங்கள். சிறப்பு மிக்க 14 சிவாலயங்கள் என்னென்ன ஊர்ல இருக்குது, இதோட சிறப்பு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. முதல் 5 பஞ்சபூத ஸ்தலங்கள். பேலூர் ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவில், ஏத்தாப்பூர் ஸ்ரீ சாம்பமூர்த்தீஸ்வரர் திருக்கோவில், ஆத்தூர் கோட்டை ஸ்ரீ காய நிர்மலேஸ்வர் திருக்கோவில், ஸ்ரீ காமநாதீஸ்வரர் திருக்கோவில், கூகையூர் ஸ்ரீ சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோவில்.
அரகலூர்
அடுத்த 7 சப்ததுறைகள். காரியானூர் ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவில், திருவாலந்துறை ஸ்ரீ தோழீஸ்வரர் சுவாமி திருக்கோவில், திருமாந்துறை ஸ்ரீ கல்யாண ஜோதீஸ்வரர் திருக்கோவில்,
ஆடுதுறை ஸ்ரீ அபராத ரட்சகர் திருக்கோவில்,
திட்டக்குடி ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி திருக்கோவில், திருவட்டத்துறை ஸ்ரீ தீர்த்தபுரீஸ்வரர் திருக்கோவில், முடவந்துறை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சுவாமி திருக்கோவில். கடைசி 2 முக்தி ஸ்தலங்கள். விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவில், சிதம்பரம் ஸ்ரீ ஆனந்த நடராஜமூர்த்தி திருக்கோவில். 14 சிவாலயங்கள் எங்க ஆரம்பிச்சு எங்க முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா கோட்டை மேடுல ஆரம்பிச்சு கோட்டை காடுல முடியுது. அதாவது சேலம் பேலூர்ல ஆரம்பிச்சு சிதம்பரம் நடராஜர் கோவில தான் முடியுது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் போயிருந்தோம். அது ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கோம். மறக்காம நம்ம சேனலில் போய் பாருங்க. ஓம் நமச்சிவாய.